நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் கூறும் கருத்துக்களுக்கும் நடிகை விஜயலட்சுமி அவ்வப்போது வீடியோ வெளியிட்டு பதிலடி கொடுத்து வருகிறார். கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் சீமான் ரஜினிகாந்த் சந்திப்பு நடைபெற்றது. இதற்கு விஜய் வீட்டில் பிச்சை எடுத்து பார்த்தாச்சு, அது எதுவும் வேலைக்கு ஆகாது என்றதும் அடுத்ததா போயஸ் கார்டனில் ரஜினி சார் வீட்டில் போய் பிச்சை எடுக்கலாம்னு போயிட்டீங்களா மிஸ்டர் சீமான்? விஜய் அண்ணா கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு வேற எந்த வழியும் கிடைக்கலையா? ரஜினி சார் யாருன்னு ஞாபகம் இருக்கா என்று கேட்டு விஜயலட்சுமி வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில் பெரியார் குறித்து சீமான் பேசிய பேச்சு குறித்து நடிகை விஜயலட்சுமி வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் பெரியார் யார் என்று உங்களுக்கு தெரியாதா? சரி, பெரியார் யார், அவர் தமிழ்நாட்டுக்கு என்ன எல்லாம் செய்தார் என்று பெரிய ஆர்டிஸ்டுகள் வந்து உங்களுக்கு சொல்லுவாங்க. திராவிட மாடல் என்பது திருட்டு மாடலா? கண்டிப்பா ஒரு நாள் நான் ஜெயிப்பேன், அப்போ உங்களை எல்லாம் உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன்னு சொன்னீங்க. அப்படியா? கிடையவே கிடையாது. இந்த ஜென்மத்துல நீங்க ஜெயிக்கவே மாட்டீங்க. என்னோட சாபம் உங்களை ஜெயிக்கவே விடாது. தொண்டை வத்த வத்த கத்தினால் ஜெயிச்சிடுவோம்னு நினைச்சிட்டீங்களா? ஒண்ணும் கிடையாது என்று பேசியுள்ளார். இது மட்டுமில்லாமல் திமுகவினர் முன்னால் தன்னை அசிங்கப்படுத்த வேண்டாம் என்று கூறி கடந்த ஆண்டு மார்ச் மாதத்திலிருந்து ஆகஸ்ட் மாதம் வரை சீமான் தனக்கு மாதம் மாதம் வங்கி கணக்கில் ரூபாய் 50,000 செலுத்தியதாகவும் அதன் பின் தன்னை மிகவும் டார்ச்சர் செய்ததாகவும் கூறியுள்ளார். சீமானின் டார்ச்சர் தாங்காமல் புகார் அளித்த தன்னை திமுகவினருடன் சேர்ந்து கொண்டு இவ்வாறு செய்வதாக கூறி கேவலப்படுத்தியதாகவும் ஆவேசமாக கூறியுள்ளார். சீமான் நல்ல தாய் தந்தைக்கு பிறந்திருந்தால் ஈரோடு பிரச்சார மேடையிலேயே இதற்கு பதில் சொல்ல வேண்டும் எனவும் விஜயலட்சுமி வறுத்தெடுத்துள்ளார். இன்னும் பல விஷயங்களையும் கூறி விஜயலட்சுமி வெளியிட்ட வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. முன்னதாக கடந்த 2019ஆம் ஆண்டு விக்கிரவாண்டி இடைத்தேர்தலின் போது நாம் தமிழர் கட்சி வேட்பாளரை ஆதரித்து பிரச்சாரம் செய்த அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மறைந்த முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியை இன துரோகி, தேச துரோகி என பேசி வன்முறையை தூண்டியதாக கஞ்சனூர் காவல் நிலையத்தில் காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட தலைவர் புகார் அளித்தார். இந்த புகாரின் அடிப்படையில் பதிவு செய்யப்பட்ட வழக்கு விக்கிரவாண்டி நீதிமன்றத்தில் விசாரணையில் உள்ளது. இந்த வழக்கில் இருந்து தன்னை விடுவிக்க கோரி நாதக தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுவை விசாரித்த நீதிபதி வேல்முருகன் வழக்கு தொடர்பான முதல் தகவல் அறிக்கை, இறுதி அறிக்கை, சாட்சிகளின் வாக்குமூலங்களில் இருந்து இந்த வழக்கில் கூறப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகளுக்கு முகாந்திரம் உள்ளதால் வழக்கை தொடர்ந்து நடத்த வேண்டும். வழக்கில் இருந்து சீமானை விடுவிக்க எந்த ஆதாரங்களும் இல்லை என கூறி அவரது மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டார். மேலும் வழக்கு விசாரணைக்கு நேரில் ஆஜராவதில் இருந்து சீமானுக்கு விலக்கு அளிக்க வேண்டும் என அவர் தரப்பில் முன்வைக்கப்பட்ட கோரிக்கையையும் நீதிபதி நிராகரித்து விட்டார். அரசியல் தலைவர்கள் குறித்து பேசும்போது நிதானத்துடன் பேச வேண்டும் என நீதிபதி தெரிவித்தார். சீமான் தனிப்பட்ட நபர்களை தூண்டும் விதமாக கருத்துக்களை தெரிவித்து வருவதாகவும் இது போன்ற கருத்துக்களை சீமான் பேசக்கூடாது என அவருக்கு அறிவுரை வழங்கவும் சீமான் தரப்பு வழக்கறிஞருக்கு உத்தரவிட்டார். மேலும் 4 முறை நீதிமன்றம் போய் வரட்டும், அப்போதுதான் அவர் என்ன பேசினார் என்பது அவருக்கு புரியும். அடுத்தவரின் கோபத்தை தூண்டும் விதமாக பேசுவதுதான் சீமானின் வழக்கமாக உள்ளது என இந்த வழக்கில் நீதிபதி கூறியுள்ளார். இதனிடையே சென்னை மாநகர காவல் ஆணையரிடம் கோவை ராமகிருஷ்ணன் தலைமையிலான தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினர் நேற்று புகார் மனு அளித்திருந்தனர். அதில் பெரியார் தொண்டர்கள் மீது வெடிகுண்டுகளை வீசுவேன் என சீமான் பேசினார். அதனைத் தொடர்ந்து சென்னையில் பெரியார் சிலையை நாம் தமிழர் கட்சியின் அஜய் என்பவர் அவமதித்தார். இதற்கு காரணம் சீமான் தான். சீமான் வன்முறையை தூண்டிவிட்டதாலேயே சென்னையில் பெரியார் சிலை அவமதிக்கப்பட்டது. ஆகையால் சீமானை கைது செய்ய வேண்டும், அவரை குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் சிறையில் அடைக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டிருந்தது. தந்தை பெரியாரை இழிவுபடுத்தி பேசியதால் சீமான் மீது ஏற்கனவே தமிழகம் முழுவதும் 100க்கும் மேற்பட்ட இடங்களில் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. ஆனாலும் சீமான் தொடர்ந்தும் தந்தை பெரியாரை இழிவுபடுத்தி பேசி வருகிறார். இதனால் சீமான் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பெரியார் இயக்கத்தினர் தமிழக அரசை தொடர்ந்தும் வலியுறுத்தி வருகின்றனர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.